அமீரகத்தில் ரமலான் மாதம் மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரமலான் மாதத்திற்கான நேரம் தொடங்குவதால் அமீரகத்தில் உள்ள பெரும்பாலான குடியிருப்பாளர்களின் பண்டிகை கால சலுகைகளை பயன்படுத்தி தேவையான பொருட்களை வாங்குவதற்கு பட்டியல் தயாராக உள்ளது. இந்த நிலையில் நாட்டில் உள்ள சில்லறை விற்பனையாளர்கள் எழுபது சதவீதம் பேர் தள்ளுபடியுடன் விற்பனையை தொடங்கியுள்ளார்கள். ரமலானை முன்னிட்டு அமீரகத்தில் உள்ள ஹைப்பர் மார்க்கெட்டுகள், வீட்டு அலங்கார நிறுவனங்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், சில்லறை விற்பனையாளர்கள் மற்றும் ஆட்டோமொபைல் நிறுவனர்கள் போன்ற முக்கிய சில்லறை விற்பனையாளர்கள் சிறந்த தள்ளுபடியை அறிவிப்பது வழக்கமான ஒன்றுதான். இருப்பினும் பல குடியிருப்பாளர்கள் இந்த விற்பனையை பயன்படுத்திக் கொள்ள அதிக அளவில் பொருட்கள் வாங்குவதை தேர்ந்தெடுப்பதால் வழக்கமான ரமலான் காலத்தில் விற்பனை அதிகரிக்கும் என்று நிபுணர்களும் கூறியுள்ளார்கள். துபாயை தளமாக கொண்ட சில்லறை விற்பனையாளரான யூனியன் கோப் அதன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ரமலான் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. அமீரகம் இயர் ஆப் the community என்ற முயற்சியுடன் ஒத்துப்போகிறது. அதன்படி குடியிருப்பாளர்கள் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன்களில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்களில் அறுபது சதவீதம் வரை தள்ளுபடியை அனுபவிக்கலாம். இது உள்ளூர் விவசாயத்தை ஆதரிக்க நாற்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட அமீரக பண்ணைகளுடன் கூட்டு சேர்ந்து புதிய மற்றும் இயற்கை வினைப்பொருட்களை வழங்கும் என கூறப்படுகிறது. இதற்கிடையில் குடியிருப்பாளர்கள் அனைத்து எலக்ட்ரானிக் மற்றும் சாதனங்களிலும் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடியை அனுபவிக்கலாம். இவற்றை போன்று லூலு ஹைப்பர் மார்க்கெட், கேரிபோர் போன்ற மற்ற அனைத்து விற்பனை நிலையங்களுமே ரமலானுக்கான சிறந்த ஆஃபர்கள் வழங்கப்படும் என கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.